பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இது எந்த இடம் ரொம்ப அழகழகாக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம ஜெபமலை தான். ஜெபமலையில் இந்த இடம் ப்ரேயர் ராக், ஜெபம் பண்ணுவதற்கான பாறை. நிறைய பேர் இங்கே அந்த பாறையில் அமைதியாக உட்கார்ந்து வேத வாசித்து முழங்கால் படிட்டு ஜெபிப்பாங்க. ப்ரேயர் ராக் இங்கே இருக்கிறது. நீங்கள் ஜெபமலைக்கு வந்தால் இது மாதிரி விதவிதமான இடங்களை பார்க்கலாம். ப்ரேயர் வாக்கு கார்டன் இருக்கிறது, ப்ரேயர் ராக் இருக்கிறது, அதே மாதிரி மெடிடேஷன் பண்ணக்கூடிய கார்டன் இருக்கிறது, ஜெபிப்பதற்கான சந்தியா மைதானம் இருக்கிறது, தனித்தனியாக ஜெபிப்பதற்கான தனி ஜெப அறை இருக்கிறது, ப்ரேயர் டவர் இருக்கிறது. நீங்கள் அழகாக இங்கே தங்கியிருந்து ஜெபிச்சுட்டு போகலாம். சரி, இந்த நாள் ஆண்டவர் எங்களுக்கு என்ன வசனம் சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறீங்களா? யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஒருத்தர் யுத்தம் பண்ண வர்றாங்க, சேனை வருகிறாரு, பார்வோனுடைய சேனை, எகிப்தினுடைய சேனை இஸ்ரவேலர் அழிக்க வருகிறாரு. ஆண்டவர் சொல்கிறாரு, நீ யுத்தம்லாம் பண்ண வேண்டாம், சும்மாரு, நான் யுத்தம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் யுத்தம் பண்ணுங்க, நான் பலன் கொடுத்து ஜெயம் தருவேன் அப்படின்னு சொன்னால் நம்மளால் நம்ப முடியும். நீங்கள் சும்மா இருங்க, நான் யுத்தம் பண்ணுறேன், சும்மா இருந்தால் போதும் அப்படின்னு சொன்னால் நம்ம கொஞ்சம் கஷ்டப்படும். விசுவாசத்தில் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அது நடக்கும். ஆண்டவர் சொல்கிறாரு, என் மகனே, என் மகளே, நான் உனக்கு யுத்தம் பண்ணுவேன். வீட்டுக்குள்ளே, உன்னுடைய வேலை ஸ்தலத்தில், பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிற மனிதர்கள், பொல்லாத சாத்தான் எழுப்பி உன்னை அழிச்சதுக்கு பல காரியத்தை செய்யலாம். பொறாமை கொண்ட மனிதர்கள் எழும்பி உன்னை முடக்கிவிட நினைக்கலாம். என்ன பண்ணுறது, யார்கிட்ட போகலாம், யார் உதவி செய்வாங்கன்னு தடுமாறி கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்கிறாரு, நீ எதுக்கு யுத்தம் பண்ணணும், சும்மா இரு, உன்னால் முடியாது, அவங்களெல்லாம் ஃபேஸ் பண்ணணுன்னா என்னால் தான் முடியும், அமைதியாரு அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் கர்த்தர் யுத்தம் பண்ணுவார் அப்படின்னு பொறுமையாக இருக்கிறது தான் ஸ்ட்ராங் ஃபெய்த் இருந்தால் தான் அது செய்ய முடியும், உறுதியான விசுவாசம். இப்போ எங்கள் ஊழியத்துக்கு ஒரு விதமாக ஒரு சமயம் ஒரு அதிகாரி, எங்கிட்ட எல்லோரும் நல்லா இருப்பாங்க, நாங்கள் எல்லாமே கவர்மெண்ட் ரூல் பிரகாரம் நேர்மையாக தான் எல்லாம் செய்வோம். ஆனால் ஒருத்தருக்கு எப்படியும் எங்கள் மேலே பொறாமல், அவர் நம்ம பிரசங்கம் பண்ணுறதெல்லாம் விரும்பாத ஒரு நபர். அதனால் மிரட்டி பயமுறுத்தி அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன், என்ன பண்ணிடுவேன்ட்டுன்னு இது வரைக்கும் அப்படி ஒரு அதிகாரியை நாங்கள் பார்த்ததில்லை. அது மாதிரி பண்ண உடனே ஊழியத்தில் எல்லாமே தகைச்சு என்ன பண்ணுறது நாங்கள். ஒருவேளை எங்களுக்கு பழக்கமான மினிஸ்டர் இருக்கிறாங்க, பெரிய ஆட்களும் அவரை விட பெரிய ஆட்கள்லாம் நம்மளை நேசிக்கிறவங்க பழக்கம் இருக்கிறாங்க. அப்போ அவங்கள்ட்ட போய் சொல்லிடலாமா, அவங்கள பார்த்துடலாமா?
ஆண்டவர் சொன்னார், நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், யுத்தம்லாம் பண்ண வேண்டாம், சும்மா இருங்க போதும், ஜெபம் பண்ணிட்டு அமைதியாக இருங்கன்னு. அப்போ ஓகே, நம்ம ஜெபம் பண்ணிட்டு ஆண்டவர்கிட்ட விட்டோம், யுத்தம் கர்த்தருடையது, அவர் யுத்தம் பண்ணுவார். ஏன்னா அது கவர்மெண்ட் ஆஃபீஸர், அவர்கிட்ட போய் நம்ம மோதி யுத்தம்லாம் பண்ண முடியாது. அவங்க வேணுக்குன்னு எதை கூட செய்ய முடியும், இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி என்ன வேணாலும் செய்ய முடியும். ஏன்னா அந்த அதிகாரம் இருக்கிறனால தான் நான் பயமுறுத்தி பார்க்குறாங்க. அதனால் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, கர்த்தர் பார்த்து கொள்வார். ஆண்டவர் சொல்லிட்டார், சும்மா இருங்க போதும், அவ்வளோதான். நான் சொல்ல ஜெபம் பண்ணிட்டு அமைதியாக இருங்க, லீவ் it, ஆண்டவர்கிட்ட விட்டுருங்கன்னு சொல்லி. என்ன சில வாரங்களுக்குள்ள அவருடைய திருட்டுத்தனெல்லாம் வெளியாகி அவமானப்பட்டு அந்த இடத்தை விட்டு போகும்படி கர்த்தர் செய்து நேர்மையான ஒரு அதிகாரியை கர்த்தர் கொண்டு வந்துட்டாரு. பிரச்சனை சால்வ்டு, அவ்வளோதான், பிரச்சனை முடிந்தது. நம்ம போய் மோதிக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு காரம் இருந்தால் அது வேண்டாத பிரச்சனை உண்டாகும். அதனால தான் ஆண்டவர் சில சமயம் சொல்லுவார், எதுக்கு மோதிக்கிட்டு இருக்கிற, எதுக்கு யுத்தம் பண்ணி பார்க்குற, அமைதியாரு, நான் பார்த்துக்கிறேன், யுத்தம் என்னுடையதுன்றார். நீங்கள் சும்மா இருங்க, நான் யுத்தம் பண்ணுவேன்னு சொல்கிறார். சும்மா இருங்க, ஆண்டவர்கிட்ட விட்டுருங்க. ஆண்டவரை இதை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க, இது மாதிரி பண்ணுறாங்க எல்லாம் உங்களுக்கு தெரியும், நான் போய் யுத்தம் பண்ணிக்கிட்டு என்னுடைய சமாதானம் கெட்டு என்னுடைய சாட்சியை நான் கெடுத்துக்கொள்ள விரும்பலை, நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அவர் தான் சொல்கிறார்ல, நீ சும்மா இரு, நான் பார்த்துக்கிறேன்றார்ல, பிறகு எதுக்கு பேசுகிறீங்க, அமைதியாக இருங்க, ஏதாவது செய்யணும்னு நினைக்காதங்க. நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். இன்றைக்கி செய்கிறீங்களா? எதுக்கு அவசரப்பட்டு நீங்கள் அதை செஞ்சிடணும் இதை செஞ்சிடணும் அவரை பார்த்தணும் இந்த ரெண்டில் ஒன்று பார்த்துடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க எங்களை? அந்த வீரம் அந்த வேகெல்லாம் வேண்டாம். பொறுமையாக இருங்க, அமைதியாக இருங்க, கர்த்தர்கிட்ட காரியத்தை விட்டுருங்க, அவர் உங்களுக்கு ஜெயம் தருவார். ஒப்பு கொடுக்குறீங்களா? தகப்பனே, நீங்கள் எனக்காக யுத்தம் பண்ணுற தேவன், சும்மா இருக்க சொன்னீங்க, நான் சும்மா இருக்கிறேன், நீங்கள் பார்த்து கொள்ளுங்க, உங்களுக்கு தெரியும் எப்படி செய்யணும்னு, நீங்கள் ஜெயம் தருவீங்க, நான் விசுவாசிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.